ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக ஒரு காரசாரமாக குயிக்காக ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரெசிபி வந்து வேணுமா, அதுவும் தொட்டுக்கிறதுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வார்ம் வாட்டரில் ஒரு 5 நிமிஷம் இந்த சோயா வந்து நல்லா போட்டு பிழிஞ்சு வந்து இந்த சைடு வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
அதுக்கப்புறம் வந்து 3 வெள்ளை பூண்டு தோலோடு இந்த மாதிரி சாப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஃப்ரைக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணும்போது தோலோடு வந்து வெள்ளை பூண்டு வந்து போட்டால் தான் அதோட அரோமா ஃப்ளேவர் ஃபுல்லாகவே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன, ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு மஞ்சத்தூள், திரும்ப கேஸ் ஆன் பண்ணிட்டு உப்பு. அதுக்கப்புறம் இந்த சைடு சோயா வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸை வந்து ஸ்லோ ஃப்ளேமை வச்சுட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டா போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனை இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது மட்டும் இல்லை, சும்மா சாப்பிட்றதுக்கு கூட இவன் செம்மையாக இருப்பாங்க. சோயாவில் வந்து நிறைய ஃபைபர் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் 2 வீக்ஸ் ஒன் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்டுருங்க. செய்யும் போதே அந்த அரோமா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நான் கரம் மசாலா வந்து சேர்த்துப்பேங்க. கேஸை ஸ்லோ ஃப்ளேமை வச்சு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிறது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்ருங்க. செம்மையாக அது வந்து ரெடி ஆகிடுங்க. நேற்று வச்சுருந்த பழைய சாம்பார் இருந்துச்சுனாலும் சரி, இல்லை ஒன் பாட் ரைஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இவன் கரெக்டாக வருவாங்க. அதுவும் நம்ம ஸ்கூலுக்கோ இல்லை வந்து ஆஃபீஸ்க்கோ சட்டுன்னு வந்து ரெடி பண்ணுறதுக்கு இவன் மட்டும்தான் சரியாக இருப்பானா, பார்த்துக்கோங்களேன்.
டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா?
இந்த soya fry இருக்கு இல்லையா, இதுக்காகவே வந்து சாப்பாடும் இல்லை பழைய சாம்பார் வேறு எதுவாக இருந்தாலும் சரி திரும்ப திரும்ப வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு நோ ப்ராப்ளம்.
புடி தலையா வலை போட்டு புடிச்சோம்.
எப்படி முடிச்சீங்க?
போடா கோமடி தலையா.
அப்பப்போ நானும் இப்படி தாங்க வந்து செய்வேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். பாய்.